ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் மாங்காய் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நாலு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உப்பு, ரெண்டு ஏலக்காய். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கெட்டியான பால். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயிலை ஊற்றி ஆயில் சூடானதும் அதுக்கு நாம் கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் எடுத்து வச்சுக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொள்ளுவோம். இன்றைக்கி நான் காரம் சேர்த்துக்கல, ஸ்வீட்டாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு மாங்காவையும் போட்டு நல்லா வதக்கி கொள்ளுங்க. அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி கொள்ளுங்க. மிச்சம் இருக்கிற தண்ணி பாலை ஊற்றி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. நல்லா கொதிக்குது. எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இது தண்ணியெல்லாம் வற்றி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது காட்டிலும் நாங்கள் மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி குழஞ்சி வெந்துருச்சு. இது நம்ம நல்லா நைஸாக மசிச்சு விட்டுறலாம். மசிச்சு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே சுகர் நல்லா மாங்காய் வெந்து குழஞ்சி வெந்ததுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். இல்லைன்னா மாங்காய் வேகாது. நல்லா சுகரை போட்டு கிளறி கெட்டியான பாலையும் ஊற்றி நல்லா கிளறி கொதிக்க விட்டுருவோம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இறக்கிடலாம். சூப்பரான ஸ்வீட்டான மாங்காய் பச்சடி தயாராகிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான ஸ்வீட்டான ரொம்ப டேஸ்டியான மாங்காய் பச்சடி தயார்.